குடும்பங்கள் வந்து தத்தளிச்சு
குடும்பங்க தண்ணியில் தத்தளிக்க அவ்வளோ தண்ணியுமே எங்கள் ஊரை கடந்து தான் கடலில் போய் ஓடுது.
நாங்கள் இப்போ பள்ளிக்கூடத்தில்
இப்போ நம்மளோட உடனடி தேவை உணவுப்
வலகயிறு எல்லாமே உடனடியாக தேவை எங்களுக்கு.
உணவு உணவு
தண்ணி, உணவு
பொருட்கள்.
உணவு உணவு தண்ணி, உணவு தண்ணி.
பொருட்கள், தண்ணி உணவுப் பொருட்கள் இப்போ உடனடியாக எங்களுக்கு வேணும். இல்லைன்னா மக்கள் பசியிலேயே செத்துப்போம். குழந்தைகளுக்கு பால் கிடையாது,
2000, சுமார் 2000 மக்கள் வந்து புகலிடத்தில் இருக்காங்க. இப்போ
குழந்தைகளுக்கு பால் கிடையாது.
ஹைஸ்கூல், பள்ளிக்கூடம், மண்டபம், நாங்களே பொதுமக்கள் சேர்வாக சாப்பாடு ஆக்கி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஹைஸ்கூலு, பள்ளிக்கூடம், உயரமான இடங்கள்ல தங்க வச்சு மட்டப்பாவடையெல்லாம் வச்சிருக்கோம். நாங்களே ஊர்ல இருந்து ஆக்கி பொதுமக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்கேயுமே எங்களால் வழி செல்ல முடியல. திருச்செந்தூருக்கு படகுல வர சொல்ல இந்த பேட்டி நாங்கள் கொடுக்குறோம். உடனடியாக எங்களுக்கு என்ன செய்யணுமோ அவ்வளோ செய்யுங்க கவர்மெண்ட்.
எங்கள்கிட்ட மெடிசன் இல்லை, சின்ன குழந்தைகளுக்கு வந்து
சின்ன குழந்தைகளுக்கு மெடிசன் கிடையாது, மாவு கிடையாது, குடிக்கிறதுக்கு பால் கிடையாது, தண்ணி கிடையாது, ஒன்றுமே கிடையாது.
மெடிசன் கிடையாது, தண்ணி கிடையாது. எங்கள்கிட்ட இருக்கிற வச்சு நாங்கள் வந்து வாய்க்கு ருசி இல்லாத அப்படி வயிற்றுக்கு உள்ள தேவையான நிவர்த்தி பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நாங்கள்
காய்ச்சல் பிள்ளைகளை காப்பாற்றக்கூடிய நிலைமை இல்லாத அளவில் எங்கள் தவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
குறிப்பாக தொலைத்தொடர்பு, எங்கள் ஊர்லேருந்து வெளிநாட்டில் வேலை பார்க்குறாங்க.
கம்யூனிகேஷன் கிடையாது. எங்கள்கிட்ட கம்யூனிகேஷனே இல்லை. இப்போ தற்போது கம்யூனிகேஷனே கிடையாது.
அவங்க.